இன்று நாம் தவக்காலத்தின் முதல் ஞாயிறில் காலடி எடுத்து வைக்கின்றோம். இன்றைய முதல் வாசகமானது எசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. எகிப்தில் அடிமைகளாக வாழ்ந்த மக்கள் தங்களுடைய விசுவாசத்தையும் நன்றிகளையும் எவ்வாறு கடவுளுக்கு வெளிப்படுத்த வேண்டும், கடவுளுக்கு நன்றி செலுத்த வெறும் வார்த்தைகளை மட்டுமல்லாமல்
நம் உழைப்பின் முதல் கனியையும் நன்றியாக அர்ப்பணிக்க வேண்டும். இச்செயல்கள் நம்மை கடவுளின் பிள்ளைகள் ஆக்குமென்று எசாயா இறைவாக்கினர் கூறுகின்றார் என்பதை இன்றைய முதல் வாசகம் கூறுகின்றது.
சுமைதாங்கி வாழ்க்கையோ சுகமான ராகங்கள், சுமைதாங்கி வாழ்க்கையோ சுகமான ராகங்கள், வலுவான துன்பமோ பரமனின் சொந்தங்கள், கல்வாரி மேடைகள் உறவாகும் பாலங்கள், கல்வாரி மேடைகள் உறவாகும் பாலங்கள், சுமைதாங்கி வாழ்க்கையோ சுகமான ராகங்கள்.
இன்றைய இரண்டாம் வாசகமானது உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கடவுளின் வார்த்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் ஆற்றல் அளிக்கும் ஒன்றாகவும் செயல்படுகின்றது என்று தூய பவுல் தனது விசுவாசத்தை வெளிப்படுத்துகின்றார். இந்த விசுவாசம் நம் இதயத்தில் மட்டும் இருக்கும் ஒன்றாக மட்டுமல்லாமல் வாழ்வில் வெளிப்படும் விசுவாசமாக இருக்க வேண்டும்.
மனிதன் தன் வாழ்வையே கடவுளின் நற்செய்திக்காக அர்ப்பணிக்க வேண்டும். இத்தகைய வாழ்வு எத்தகைய வேறுபாடுமின்றி மனிதர் அனைவருக்கும் மீட்பை பெற்றுத்தரும் என்பதை இன்றைய இரண்டாம் வாசகம் எடுத்து கூறுகின்றது.
ஒளியினை ஏற்றிடும் தீபம் தன்னை அழித்தே ஒளியினை ஏற்றும். உழைப்பினில் உயரும் மனிதன் உடல் அழித்தே உலகினில் உயர்வான். சுமைகளை விரும்பியே சுமப்பதும் இங்கு இன்பமே. சுமைகளை விரும்பியே சுமப்பதும் இங்கு இன்பமே. துன்பங்களின் முடிவினிலே இன்பங்கள் பிறந்திடுமே. சுமைதாங்கி வாழ்க்கையோ சுகமான ராகங்கள்.
இன்றைய நற்செய்தி வாசகமானது லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இயேசுவின் சோதனையானது அவருடைய திருமுழுக்கை ஒத்ததாக அமைந்துள்ளது. இயேசு தன் பணி வாழ்வை தொடங்க தூய ஆவியால் அபிஷேகம் செய்யப்பட்டு அர்ப்பணம் செய்யப்படுகின்றார். சாத்தானின் சோதனைகள் இயேசு உலகின் போக்கை முறியடிக்க வேண்டும் என்பதன் அடையாளமாக அமைந்துள்ளது.
இயேசுவின் சோதனைகளின் போது தூய ஆவியானவர் அவருடன் இருந்து செயல்படுகின்றார். உலக போக்குக்கும் உலக அரசுகளுக்கும் அப்பாற்பட்டது கடவுளின் அரசு என்பதை சாத்தானை வென்று உணர்த்துவதாக நற்செய்தி அமைந்துள்ளது என்பதை இன்றைய நற்செய்தி வாசகமூடாக காண்கின்றோம்.
சுகங்களை இழப்பது ஒன்றே இங்கு பிறர் நல வேள்வியின் கொள்கை. தன்னலம் மறந்த இறைவன் இந்த தரணியை உயர்த்தவே இறந்தான். கலங்கரை தீபமாய் இருப்பது இங்கு சிலுவையே. கலங்கரை தீபமாய் இருப்பது இங்கு சிலுவையே. சுமைகளின் சுரங்களில் பிறப்பது பூபாளமே.
சுமைதாங்கி வாழ்க்கையோ சுகமான ராகங்கள். பளுவான துன்பமோ பரமனின் சொந்தங்கள். கல்வாரி மேடைகள் உறவாகும் பாலங்கள். சுமைதாங்கி வாழ்க்கையோ சோகமான ராகங்கள்.